அஸ்வெசும தொடர்பிலான இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி மிக முக்கியமான சில செய்திகளை இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். குறிப்பாக இந்த அஸ்வெசும எப்போது நிறுத்தப்பட போகிறது, அவ்வாறு அஸ்வெசும நிறுத்தப்பட்டதற்கு பிறகு அஸ்வெசும எடுத்தவர்களினுடைய நிலை என்ன, அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகிறது, அது மாத்திரமல்லாது அஸ்வெசும பெற்றவர்கள் ஒரு தொழில் முனைவோராக, அதாவது ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கப் போகின்றவர்களாக மாறப்போகிறார்களா, அது மாத்திரமல்லாது இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு, அதே சமயத்தில் இந்த வீடு பார்க்க வருகின்ற செயற்பாடு, இரண்டாம் கட்டத்துக்கு வீடு பார்க்க வருகின்ற செயற்பாடு தற்போது நிறைவடைந்திருக்கிறது. எனவே இப்படி நிறைவடைந்திருந்தால் வீடு பார்க்க இதுவரைக்கும் வராத குடும்பங்களினுடைய நிலை என்ன, அவர்கள் என்ன செய்ய முடியும், அவர்களுக்கான தீர்வு என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இது சம்பந்தப்பட்ட ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகிறது. இன்றைக்கு தான் நீங்கள் சேனலுக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. இப்போவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. வாங்க வீடியோவை ஆரம்பிக்கலாம். இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பாக நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறீங்க. அது சம்பந்தமாகவே பேசலாம். இரண்டாம் கட்ட கொடுப்பனவின் வீடு பார்க்க வருகின்ற செயற்பாடை தற்போது நிறுத்தி இருப்பதாக, அதாவது முடிவுக்கு கொண்டு வந்திருப்பதாக சில செய்திகள் வந்திருக்கு. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ எங்களோட வீட்டுக்கு வரலையே, நாங்களும் வந்து வீடு பார்க்க வருவாங்கன்ற ஒரு எண்ணத்தோடு தானே இருந்தோம். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மனக்குறை ஃபார்மை போட்டுட்டு எங்களோட வீட்டுக்கும் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அப்படி இல்லை. மனக்குறை ஃபோமுக்கும் இந்த இரண்டாம் கட்டம் வீடு பார்க்கின்ற செயற்பாடுகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இது இரண்டாம் கட்டத்துக்காக புதிதாக விண்ணப்பித்தவர்களுடைய வீடுகளுக்காக இப்போ வீடு பார்க்க வருகின்ற செயற்பாடு நடைபெற்று முடிந்திருக்கு. அப்போ உங்களோட வீட்டுக்கு வரலைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? உடனடியாக உங்களோட பிரதேச செயலகத்தில் அஸ்வெசும சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட போயிட்டு இரண்டாம் கட்டத்துக்காக முதல் முறையாக நான் விண்ணப்பிச்சிருந்தேன், ஆனால் எங்களோட வீட்டை பார்க்குறதுக்கு இதுவரைக்கும் யாரும் வரல, என்ன காரணத்துக்காக வரல, நாங்கள் அஸ்வெசும எடுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து நீங்கள் அந்த அதிகாரிகள்கிட்ட கேட்டுக்கொள்ள முடியும். நீங்கள் இன்னும் தாமதிக்காமல் உங்களோட பிரதேச செயலகத்தில் இருக்கிற அதிகாரிகளை சந்தித்து இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பித்தவர் நான், எனக்கு எந்த விதமான ஒரு சலுகையும் தகவலும் இதுவரைக்கும் கிடைக்கல, யாருமே வரல, இது என்ன முடிவு அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு போய்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்படுமா என்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அதாவது 17,500 ரூபாய் அதிக தொகைகளை நிறைய பேர் எடுத்துக்கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கே இந்த தொகை வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. 3 வருடத்துக்கு மேல் இந்த தொகை தொடர்ச்சியாக வழங்கப்படுமா என்றால் இல்லை, 3 வருடங்களுக்கு மாத்திரமே அவர்களுக்கு வழங்கப்பட போகிறது. சரி, இந்த 3 வருடங்களுக்கு பிறகு இந்த அஸ்வெசும பெற்றவர்களினுடைய நிலை என்னவாக இருக்க போகிறது என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி. அதாவது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இவர்களினுடைய நோக்கம், அதாவது இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்படுவதன் நோக்கம், இந்த aswesuma பெறுகின்றவர்களை ஒரு தொழில் முனைவோராக, அதாவது ஒரு சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அரசினுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகளை வைத்து அவர்கள் ஒரு தொழிலை ஆரம்பித்து அந்த தொழில் மூலமாக வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்பதுதான் அரசுடைய நோக்கம். அதற்காக ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு கொடுப்பனவை கொடுத்து கொண்டிருந்தால், அவர்களும் அவர்கள் பாட்டிலே செலவழித்துக் கொண்டிருந்தால் இதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் போய்விடும். எனவே அதனால் இந்த aswesuma கொடுப்பனவின் இந்த அதிகரித்து கொடுக்கப்படுகின்ற நிதிகள் வந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற செய்தி தான் இப்போது பரவலாக பேசப்படுகின்ற ஒன்றாக மாறி இருக்கிறது. எனவே இது சம்பந்தப்பட்ட செய்திகள் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு, அதே நேரம் இந்த aswesuma நிறுத்தப்படுகின்ற செய்தி சம்பந்தமாக நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. மனக்குறை போட்டவர்களுக்கு என்ன தீர்வு என்று சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது சம்பந்தமான எந்த விதமான தகவலும் இதுவரைக்கும் வெளியிடப்படலை. மனக்குறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்க எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. என்னை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாம் கட்டத்துக்கான செயற்பாடுகளில் அதிகமாக பிஸியாக இருக்கிறனால இந்த மனக்குறை சம்பந்தமாக அவங்க கணக்கெடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பாவம் அப்பாவி வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த aswesuma பணத்தை எடுக்காமல் வசதி உடையவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இது என்ன செய்வது, யாரோ விட்ட தவறு மூலமாக இன்றைய தினம் வறுமை கோட்டில் இருக்கிற மக்கள் இன்றைக்கும் வறுமை கோட்டில் இருக்க நல்ல வருமானத்தோடு இருக்கின்றவர்கள் aswesuma கொடுப்பனவையும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு எதிராக, இந்த முறையற்ற முறையிலே aswesuma கொடுப்பனவு எடுத்தவர்களுக்கு எதிராக ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழு வந்து தீவிரமாக முயற்சிகளை எடுத்து வருகிறது, தீவிரமாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கான முயற்சிகளையும் எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே யார் aswesuma பெற தகுதி இல்லாதவர்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இவைதான் இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற aswesuma தொடர்பிலான தகவல்கள். அது மாத்திரமல்லாது இந்த மார்ச் மாதத்துக்கான aswesuma கொடுப்பனவு எப்போது என்ற தகவல் மிக விரைவில் வெளிவரும். அந்த தகவல் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்றைக்கு தான் நீங்கள் புதுசாக இந்த சேனலுக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.